உங்களுக்கு அடிக்கடி வயிற்றில் உப்புசம், வாயு தொல்லை அல்லது மந்தமான உணர்வு ஏற்படுகிறதா? இதை சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். சரியான நேரத்துக்கு சாப்பிடாதது, அவசரமாக உணவை விழுங்குவது, அதிக காரம் மசாலா சேர்த்த உணவுகள், மன அழுத்தம் மற்றும் உடற்பயிற்சி இல்லாதது போன்ற பல காரணங்களால் இது வரலாம். நமது உடலில் என்ன நடக்கிறது? நாம் சரியான நேரத்துக்கு சாப்பிடாத போது வயிற்றில் சுரக்கும் அமிலங்கள் உணவுக்காக காத்திருக்காமல் வயிற்றின் சுவர்களை பாதிக்கத் தொடங்குகின்றன. இது வயிற்றுப்புண் மற்றும் வாயு தொல்லைக்கு வழிவகுக்கிறது. சரி, இதை எப்படி தடுப்பது? தினமும் சரியான நேரத்தில் சாப்பிடுங்கள். அவசரமில்லாமல் மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்களை சேர்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் குடியுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். கிருஷ்ணா ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை உங்களின் ஜீரண பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வை கொடுக்க காத்திருக்கிறது.